ஃபன்னி money saving challengeல பார்ட் 4 வந்து பார்க்கலாமா? ஸோ இது வந்துட்டு நம்பர்ஸ் savings. ஸோ இதில் ரெண்டு விதமான நம்பர்ஸ் வந்து நான் சொல்கிறேன். 1ல இருந்து 52 வரைக்கும் நம்பர்ஸை வந்து ஒரு பேப்பர்ஸில் எழுதி குலுக்கி நீங்கள் எடுத்து வந்து வச்சுக்கோங்க. ஸோ ஒரு ஒரு வாரமும் ஒரு ஒரு சீட் வந்து நீங்கள் எடுக்கணும். ஸோ அந்த சீட்டில் என்ன நம்பர் வருதோ அந்த நம்பரில் இருக்கக்கூடிய அமௌண்ட்டை ஒரு ஜாரில் பர்டிகுலர் சேவ் பண்ண போறீங்க. இது வந்து வீக்கெண்ட் சேலஞ்சாக வந்து பண்ணிக்கோங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி challenge, அதாவது 1ல இருந்து 30 வரைக்குமான நம்பர்ஸ் வந்து கரெக்டாக ஒரு பேப்பரில் எழுதி மடிச்சு ஒரு பவுலில் வந்து போட்டுருங்க. அதை டெய்லியுமே குலுக்கிட்டு என்ன நம்பர்ஸ் வருதோ அதில் இருக்கக்கூடிய நம்பருக்கு தகுந்த மாதிரியான அமௌண்ட்டை இன்னொரு ஜாரில் வந்து சேவ் பண்ணிடுவாங்க. ஸோ மந்த் எண்டில் 30 டேஸ் 31st date முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த பர்டிகுலர் அமௌண்ட்டை வந்ததை அப்படியே வேற ஒரு ஜாருக்கு வந்து நீங்கள் கன்வெர்ட் பண்ணிட்டே வரலாம். ஸோ ஒவ்வொரு மாசமுமே இதே மாதிரி சேரக்கூடிய அமௌண்ட்டை அந்த ஃபுல் ஆகக்கூடிய ஜாரில் வந்து சேவ் பண்ணிட்டு வரும்போது இயர் எண்டில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தொகை அப்படிங்கிறது சேர்ந்திருக்கும். இதை நீங்கள் தனியாக மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸோடையும் சேர்ந்து ஃபன்னாக நீங்கள் வந்துட்டு சேவ் பண்ணலாம்.